Hey team, welcome back. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையோட பேரே கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், the village Raja rose மில்க்னு சொல்லிட்டு ஒரு கடை. ஸோ அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில என்ன ஸ்பெஷல்னா ரோஸ் மில்க் ஸ்பெஷல். அதை தாண்டி இவங்க கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஐஸ்கிரீம், அது மட்டும் முக்கியமா இல்லாம நம்ம சின்ன பிள்ளையில சாப்பிட்ட சேமியா ஐஸ் எல்லாம் இருக்கான். அதெல்லாம் வாங்கி நம்ம எல்லாத்தையும் ட்ரை பண்ணுவோம் வாங்க.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
டீம் நம்ம ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட அவங்களோட அந்த ரோஸ் மில்க் வாங்கியிருக்கோம். இதோட பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி. இதுல வந்து ஐஸ் போட்டோம்னா வந்துட்டு ஃபிஃப்டியா. இதோட ரேஞ்சை பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு, வெயிட்டா இருக்கு வேற கப்பு. வாங்க குடிச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்துருக்கோம். இது டேஸ்ட் வந்துட்டு லைட்டா திக்கா இருக்கு, பட் வேற மாதிரி இருக்கு. ரோஸ் மில்க் லவ்வர்ஸ் எல்லாருமே பெஸ்டான இடம். டீம் நம்ம அடுத்தது அவங்க கிட்டக்க அந்த சாக்லேட் பன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் வாங்கியிருந்தோம். இது மேக்கிங் பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ சாக்லேட் பன் உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரிதானா? வாங்க ட்ரை பண்ணி பார்த்துருவோம். சாக்லேட் அள்ளி ஊத்தி கொடுத்துருக்காங்க. சாக்லேட் ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக இருக்கு. மேலே ஹனி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹனியோட ஃப்ளேவர் செம்மையா இருக்கு. அதோட சாக்லேட்டோட கலந்து வரும்போது வேற மாதிரி இருக்கு.
நான் அடுத்தது என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டான அது பன் பட்டர் ஜாம் வாங்கியிருக்கேன். இது எனக்கு பாக்குறதுக்கும் சரி உடனே எடுத்து சாப்பிடணும்னு தான் தோணுது. சரி வாங்க முதல்ல ட்ரை பண்ணுவோம். சரியான சூடா வேற இருக்கு. மஸ்ட் ட்ரை, வேற மாதிரி இருக்கு. எனக்கு பன் பட்டர் ஜாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்க எல்லாத்துக்கும் மஸ்ட் ட்ரைன்னு சொல்றேன்னு நினைக்கிறேன். வேற மாதிரி.
அடாடாடாடாடாடா, அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
நம்ம அடுத்தது அவங்க கிட்ட அந்த பால்கோவா பண்ணு வாங்கியிருக்கோம். ஸோ இதுவுமே நல்லா சூடா இருக்கு. வாங்க ஃபுல்லா பட்டர்ல போட்டு இந்த பேன்ல போட்டு சூடு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால வேற மாதிரி இருக்கு. ட்ரை பண்ணிடுவோம்.
அதெல்லாம் ஊத்துனாங்கடா.
ஆ பால்லாம் ஊத்துறாங்களாம்.
அப்படியா?
எடுத்து சாப்பிட்டு பாருங்க மச்சான். நான் மட்டும் சொன்னா நல்லா இருக்காது. ஸோ எல்லாருமே சொல்றோம், நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரிதானே? நீங்க அடுத்த முறை இங்க வந்தீங்கனாலும் நம்ம வில்லேஜ் ராஜா ரோஸ் மில்க் கடையில சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறந்துடாம சொல்லிருங்க. ஓகேவா?
எவ்வளவு போராட்டம் தான். Thank you mister gentleman.
Okay, சேர்ந்து சாப்பிடலாமா? சியர்ஸ்.
உனக்கு நான் தான் ஊத்துவேன் பால்.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன். கொஞ்சம்
பாசக்கார பையங்க அப்படின்னு.
இதை தின்னுட்டா அதை கொடு.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு,
இதுல வந்துட்டு அந்த பால்கோவா வந்துட்டு நல்லா சூடா இருக்கிற வச்சு உங்களுக்கு அந்த பண்ணோட நல்லா ஒட்டி போய் வேற மாதிரி இருக்கு. எப்படி மச்சான்? எப்பா பேசுப்பா, சொல்லுப்பா, நல்லா இருக்கா என்னன்னு.
நல்லா இருக்கு.
கத்த விடாதலே.
இந்த மூணு மண்ணில் எது உங்களுக்கு எல்லாம் மஸ்ட் ட்ரை?
எனக்கு பால்கோவா தான்.
உனக்கா?
பால்கோவா சூப்பரா இருக்கு.
எனக்கு வந்துட்டு எப்பவும் போல என்னோட ஃபேவரட் வந்து பன் பட்டர் ஜாம் தான்.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
டீம் நம்ம அடுத்தது அவங்க கிட்டக்க the village அவங்களோட ஓன் பிராண்டான வில்லேஜ் ராஜாவோட பாலைஸ் வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்க கிட்டக்க சேமியா ஐஸ் தான் நம்ம இருக்குன்னு சொல்லியிருந்தோமா, பட் சேமியா ஐஸ் இப்போ தீந்துருச்சான். சாயங்காலம் தான் முடிஞ்சுதான். நம்ம வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்.
சாரி மாமா.
ஆ உன்னா சாரி கேட்டு.
அதுக்கு முன்னாடி அதுக்கு பதிலாக நாங்கள் வந்துட்டு பாலைஸ் வாங்கிட்டோம். சாப்பிட்ருவோம்.
வீடியோ எடுக்கும் போதே அங்க போற பிள்ளைய எப்படி பார்க்கறான்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
வீடியோ தான் எடுக்க சொன்னான் அவனை.
ஐயோ ரிஷி, உன்னை என்ன கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கான் பாத்தியா பசங்க? என்ன மச்சான் பண்ணா?
ஏ போன கையில வச்சிருக்கான்.
ஆ அப்படி செயின் செயின் இருக்கிற மாதிரி பாத்துருக்கான்.
லெப்ட்ல போயிடுச்சு அப்படிங்கிறான்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
செயின் இருக்கிற மாதிரி பாத்துருக்கான். இந்த ரிஷி, இப்பயாவது ஒழுங்கா எடுப்பியா? டைம் நம்ம அவங்களோட பாலேஷா வாங்கிட்டோம். இதோட பிரைஸ் வந்துட்டு முப்பது ரூபா. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
நல்லா இருக்கலாம் மச்சான். மற்ற இடத்துல பால் வந்துட்டு கம்மியா இருக்கும், தண்ணி அதிகமா கலப்பாங்களா? இது இந்த இதுல வந்துட்டு அதிகமா எனக்கு தெரிஞ்சு பால் பால் தான் அதிகமா தெரியுது, தண்ணி கம்மியா தான் இருக்கு. தண்ணியா எனக்கு தெரிஞ்சு இல்ல, அது மாதிரிதான் இருக்கு. வேற மாதிரி. இந்த வீடியோ நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். ஓகே, அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து பை.
பாய்.